ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டெய்லியும் நம்ம வந்து மார்னிங் ரொட்டீன் பிளாக் தான் வந்து போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி வந்து வித்தியாசமாக ஈவினிங் ரொட்டீன் பிளாக் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. ஒரு சிலர் கேட்குறீங்க, அக்கா மார்னிங் வேலையே போட்டு இருக்காதீங்க, போர் அடிக்குது, ஈவினிங் டைமில் வந்து குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் தூங்குற வரைக்கும் என்னென்ன வேலைகள் செய்வீங்க அப்படிங்கிறத வந்து பிளாக்காக போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இப்போ வந்து குழந்தைங்க வந்து ஸ்கூல்லேருந்து வந்தாச்சு. அவங்க ஃபஸ்ட்டு வேலை என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். ரெண்டு பேரும் படி, இப்போ நீ படித்ததை படித்து காட்டு. படி, டிவி பார்க்குறியா? ஒன்று சாப்பிடுது, ஒன்று படிக்குதாம்மா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆள் வந்து சாப்பிட்ருக்காங்க, ஒரு ஆள் படிக்கிற மாதிரி வந்து ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க. என்ன செய்கிறாங்கன்னு தெரில. ஆனால் இன்றைக்கி வந்து தமிழ் எக்ஸாம் வந்து நல்லா எழுதுனாங்களாமா சொன்னாங்க. நான் படிக்க வச்சுருந்தேன். மறுபடியும் இப்போ எல்லா வேலையும் முடிச்சுட்டு இங்கிலீஷும் வந்து ஓரளவுக்கு படிக்க வைக்கணும். தமிழ் அளவுக்கு இல்லைனாலும் ஏதோ ஓரளவுக்கு பாஸ் ஆகிற அளவுக்கு நல்லா படிக்க வைக்கணும். ஓகே, அவங்க வந்து சுகாஸ் குட்டி வந்து சாப்பிட்டாச்சு. இப்போ தான் ஆராதனை குட்டி சாப்பிட்ருக்குறாங்க. இப்போ நான் அடுத்தது என்ன வேலை செய்ய போகிறேன் ஃபஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தண்ணி காய வச்சிட்ருக்கேன். சுகாஸ் குட்டிக்கும் ஆராதனா குட்டிக்கும் வந்து குளிக்க வைக்கணும். ஏன்னா காலையிலேருந்து ஒரே கச்ச கச்ச கச்சன்னு உடம்பெல்லாம் வந்து வேர்த்திருக்கும். அதனால் வந்து குளிக்க வச்சிட்டோம்னா தான் நல்லா தூங்குவாங்க. அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக காலையில் எழுந்திரிச்சு நேரமாக கிளம்புவாங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா பாருங்க, யூனிஃபார்ம் மட்டும் ஊற வச்சுருக்கேன். அம்மாவோட ஒரு சாரீ இருக்குது. காலையிலேயே எல்லா ட்ரெஸ்ஸும் துவைச்சிட்டேன். இப்போ அவங்க போட்டு வந்த ட்ரெஸ்ஸை மட்டும் ஊற வச்சுருக்கேன். இதை துவைச்சி முடிச்சுட்டு குளிக்கணும். குளித்து முடிச்சுட்டு தான் மற்ற வேலைகள். உள்ள வரையா? இப்போ சோப் போட்டு நல்லா வாஷ் பண்ணி விட்டுட்டோம்னா காலையில் அப்படியே குளிச்சுக்கலாம் சீக்கிரமாக. ஏன்னா 7:30க்கே கிளம்பணும்ல, அதனால். வெயில் காலத்தில் வந்து அந்த மாதிரி பண்ண முடியாது. குளிர்காலம் ஆரம்பித்ததுனால அப்படி பண்ணலாம். ஓகே, இப்போ வாங்க நான் போய் பாத்திரம் கழுவுறேன். ஃபஸ்ட்டு வேலை அதுதான். அதுக்கப்புறமா பாத்திரம் கழுவி முடிச்சுட்டு அப்புறமா துணியை துவைச்சி போட்டு அப்புறம் குளிச்சுடுவேன். லாஸ்ட்டாக குளிச்சு விட்டுட்டுனா அப்புறம் அவங்க வேலை அவங்க பார்ப்பாங்க. அப்புறம் நான் சமையல் வேலையை பார்ப்பேன். அம்மா வந்ததுக்கப்புறம் டீ வச்சுட்டு அப்புறம் சமையல் வேலை. இதுதான் வந்து ரெகுலராக நடக்கும். ஓகே, இப்போ பாத்திரம் கழுவி முடிச்சுட்டு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். வெயிட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரமெல்லாம் கழுவி கமுத்தியாச்சு. செய்யறது என்னமோ ஒரே ஒரு வகையான குழம்பு தான். ஆனால் பாத்திரங்கள் பார்த்தீங்கன்னா என்னமோ அரியலும் பொரியலும் 16 வகை செஞ்சு வைக்கிற மாதிரி பாத்திரம் சேர்ந்துருது. அதனால தான் ஒரு சிலர் வீட்டில் அந்த பாத்திரம் கழுவுறதுக்கு மட்டும் ஆள் போடுவாங்க. என்னடா இதுக்கு மட்டும் போடுறாங்களே அப்படின்னு நினைப்பேன். அவங்க வந்து விதவிதமாக செய்வாங்க. இதில் 3 மடங்கு பாத்திரம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் இருக்கும். உங்கள் வீட்லேயும் அப்படியா இல்லை எப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்காக வந்து 7 நாளைக்கு ஒரு டைம் கழுவுனீங்கன்னா அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிடாதீங்க தயவு செஞ்சு. காலையில் தான் பாத்திரம் எங்கள் அம்மா கழுவுனாங்க. இப்போ ஈவினிங்குள்ளே இவ்வளோ ஆயிடுச்சு. நம்ம யூஸ் பண்ணுறதா, வேறு யாரும் வந்து யூஸ் பண்ணுறதில்ல. குழந்தைங்களும் வந்து அப்பப்போ நிறைய கச்ச கச்சன்னு பண்ணி வச்சுட்டு போயிடுறாங்க.
அப்புறம் இதெல்லாம் லஞ்ச் அவங்க சாப்பிட்டது, ஸ்நாக்ஸு, வாட்டர் பாட்டில் எல்லாமே கழுவியாச்சு நீட்டாக. அடுத்தது வந்து நம்ம துணி துவைக்க போகிறோம். இப்போ வந்து இதை துவைக்க போகிறேன். துவைச்சிட்டு வந்துட்டு அப்புறம் பார்க்கலாம். மழை வேற வர்ற மாதிரி இருக்குது, அதனால் சீக்கிரமாக துவைச்சி போட்டுறேன். அதுக்குள்ளே இங்கே பார்த்தீங்கன்னா அடுப்பு வந்து அணைஞ்சு கிடக்குது. இப்படி தான் இருக்குது நம்ம வேலை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், துவைச்சி முடிச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம். குளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா வீடியோவை வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து துணியும் வந்து துவைச்சி காய வச்சாச்சு. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஆடு மாடும் பிடிச்சிட்டு வந்து எங்கள் அம்மா கட்டிட்டாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு குளிச்சு விட்டாச்சு. குளிச்சு வச்சுட்டு இவங்க வந்து நிலக்கடலை சாப்பிட்டுக்கிறாங்க. அதுக்குள்ளே கோவிலில் வேற பாட்டு போட்டாங்க. காப்பி ரைட் இது வந்துருமோன்னு பயமாக வேற இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் அடுத்த கட்ட நடவடிக்கையாக டீ வைக்க போகிறேன். டீ வச்சு குடிக்க போகிறோம். வேறு அந்த ஆட்டோட காதை போய் கடிக்குது வேறு. ஏய் அடாடாடா லூசு, நீ காதை கொடுத்துட்டு இருக்கிற, அவள் காதை கடிச்சிட்டு இருக்கிறா. அம்மன் இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இட்லி வந்து ஊற்றி வச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பிளாக் டீ வச்சாச்சு. எப்போவுமே நம்ம பால் இல்லாமல் தான் குடிப்போம், அதே மாதிரி இன்றைக்கும். அப்புறம் நமக்கு ஃபேவரட்டான வரிக்கி. வரிக்கியா வரிக்கியா
இந்த வரிக்கி எனக்கு ரொம்ப பிடிச்சிட்டு இருந்தது. பாதியில் வந்து கொஞ்சம் வேற கலந்து பிராடு வறுக்கி விட்டாங்க பாரு.
ஃப்ராடு வரிக்கி விட்டுட்டாங்களா? என்னடா இது கொடுமையாக இருக்குது.
ஆமா, அது வந்து என்னாச்சுன்னு தெரியுமா, அந்த பண்ணு கூட சேர்ந்த மாதிரி வந்துடுது.
ஆனால் இந்த வரிக்கு வந்து எங்கள் பெரியம்மா கொடுத்துடுவாங்க. 10 20ன்னு அப்படி கொடுத்துடுவாங்க. டீ கடை வச்சுட்டு இருந்தப்போ
இவ்வளோ கொடுத்துருவாங்க இப்படி வரிசையாக அடுக்கி.
வரிக்கி. அப்புறம் முறுக்கு, கை முறுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அரிசி மாவு மட்டும் போட்டு செஞ்சுருப்பாங்க.
செம்மையான டேஸ்ட்டாக இருக்குது. அப்படி எங்கள் சின்ன பொண்டாட்டி அதை திறந்து
அரிசி மாவு மட்டும் போட்டு செஞ்சுருப்பாங்க. அதனால தான் அது அவ்வளோ டேஸ்ட்டாக அப்படியே மாவு மாதிரி இருக்குது. சாமி தின்னுட்டே இருப்பேன் நான், மொறு மொறுன்னு இருக்குது.
வாங்க நண்பர்களே, அப்படியே பிளாக் டீ குடிச்சிட்டுங்க கொஞ்சம் சுறுசுறுப்பாயிக்கலாம்.
குடிச்சிட்டு அப்புறம்தான் வந்து சட்னி செய்யணும்.
ஏன்னா ஒர்க் வந்து ரொம்ப ஓவருங்க எனக்கு.
ஆவி வரக்குது.
எனக்கு வந்து
இப்படி ஆவி வரக்க குடிச்சாவே நீ ஆறி போச்சுங்கிற.
ரொம்ப ஒர்க்கு ஓவர் நண்பர்களே. கடவுள் எனக்கு ஏன் தான் படைச்சானோ.
நீயே தேடி தேடி செய்யறீன்னு சொல்லு. அப்புறம் அந்த வேப்பங்கொட்டை பொறுக்கிறதெல்லாம் இப்போ பால் போயிட்டு வந்துட்டு ஆடு மாடு மேய்ச்சிட்டு யாராச்சும் செய்வாங்களா? அது நீயே செய்யற.
பல நாளாக பொறுக்காத போட்டிருந்து கரு கருன்னு சுண்டி போய் கிடக்குதல்ல, அது எதுக்காகு?
அதை ஏன் பொறுக்கிட்டு இருக்கிற? அதை ஏன் பொறுக்கிட்டு இருக்கிற? 10 ரூபா வருது. அதை நீ இன்ன வரைக்கும் பொறுக்குனீன்னா அது நீயே செய்கிற வேலை தானே.
அது சூடா மாதிரி புல்லாக கடிக்குதுங்க.
அது எங்கள் வீட்டு மரத்துலேயே. ஓகே, இப்போ வந்து சாப்பிட்டு வரிக்கி சாப்பிட்டு
எங்கள் வீட்டு மரத்துலைங்க நண்பர்களே. அதானே பிரித்து கொட்டி கிடக்குது. அதை எடு நபுத்து மூளாயிருக்கு.
ஆ
வேற நாள் கொடு. இந்தாதான் வந்துங்க.
ஓகே, குடிச்சிட்டு வந்துட்டு அப்புறம் அடுத்தது என்ன செய்யணும்னு பார்க்கலாம். சுகாஸ் வா. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டீ குடிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து பணியாரம் தான் வேணுமாமா, ஒரு ஆளுக்கு வந்து இட்லியாமா. இட்லி வந்து வேக வச்சாச்சு. இப்போ வந்து பணியாரம் அடுத்தது. அதுக்கு வந்து சட்னியும் வந்து தாளிச்சிட்டேன். அப்புறமா காலையில் வச்ச குழம்பு கொஞ்சம் இருக்குது, உருளைக்கிழங்கு குழம்பு. இதுதான் வந்து இன்றைக்கி வந்து இட்லிக்கும் பணியாரத்துக்கும் சட்னி, உருளைக்கிழங்கு குழம்பு. இதுதான் நைட்டு வந்து டின்னர். உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். படி படின்னு சொன்னோம்னா ஒரு லெட்டர் படிக்கிறதுக்கு சாயந்தரம் 4 மணியில், ஆஹா சாரி, 5:30யிலிருந்து இன்னும் படிக்கிற படிக்கிற 8:30 வரைக்கும் படிச்சுட்டு இருக்கிறேன். இன்னும் படித்து முடிக்கல. அதைய எப்படி எக்ஸாம் எழுதுவோம் நாளைக்கு? இங்கிலீஷு தமிழ் கூட ஏதோ ஓரளவுக்கு பரவாயில்ல, இங்கிலீஷெல்லாம் ஒரு 2 லைன் படிக்கல இன்னுமே. பார்க்குறேன் எவ்வளோ மார்க் வாங்குறீன்னு பார்க்குறேன். அது இப்போ நான் இங்கு ஊற்றி வையின்னு சொன்னதுனால எடுத்து வச்சிருக்கலன்னா அதை இங்கையும் ஊற்றி வைக்க மாட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொஞ்ச நேரம் இவருக்கு வந்து பூசை நடத்திட்டு அதுக்கப்புறமா தான் நாங்கள் சாப்பிடுவோம். சுகாஸ், இங்கு ஊற்ற போகிறேன் இப்போ பெண்ணுக்கு. அதே படிக்காமல் ஆடிட்டு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி இது டிவி பார்த்துட்டு இருந்தது இங்கே வந்து படுத்துருச்சு. நான் விடுவேனா அப்படின்ட்டு. யாராதுனா கால் நைட்டு நேரம் நைட்டு அங்கே டிவி பார்த்துட்டு இருந்தீங்களா? ஆயா கிட்ட எதுக்கு வந்த? ஆ ஓ, போய் ஆயா கிட்ட டிவி வரும் மரியாதையா. இன்னைக்கு படித்த மாதிரி தான். முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், முடியல. உங்கள் வீட்டிலலாம் குழந்தைங்க இப்படி தான் இருக்கிறாங்களா, இல்லை பொட்டாட்ட உட்காந்து அமைதியாக நல்ல பசங்களாக படிச்சுக்குவாங்களான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சுகாஸ் வந்து ஆகாவளி பார்த்துங்க. ஆ சுகாஸ் இப்படியே சிரிச்சுட்டு இப்படியே ஈன்ட்டு பல்ல காட்டிட்டு நீ தூக்கம் வந்துடு, பசிக்கு அடுத்து தூக்கம் வந்துடு, சொக்கு. அப்புறம் காலையில் 7 மணி வரைக்கும் தூங்கிட்டு எந்திரிச்சோன்னே அவசர அவசரம் பயணம் பண்ணிட்டு ஓட வேண்டியது. என்ன பண்ணிட்டு இருக்கிற? ஏய், வாயை கொஞ்சம் மெதுவாக தர. எதுக்கு இப்படி ஒரே மட்டும் அப்படியே இப்படியான அண்டா மாதிரி திறக்கிற? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்க படிக்க மாட்டாங்க. நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு வந்து உங்களை மீட் பண்ணுறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு உட்காந்தாச்சு. சுகாஸ் வந்து படிக்கிற பாட்டை காணோம். அதனால சரி சாப்பிடவாது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றோம். ஆராதனாவுக்கு வந்து
இவ்வளவு நாள் கழிச்சு பாரு, நூல் துணியில இட்லி,
இட்லியும் சட்னியும் இந்தா. ஆமாம், இதில் சுடவே இல்லை. அந்த எண்ணெய் தொடச்சி தடவி அதுலேயே இண்டோலிய போசிலேயே சுட்டுட்டு இருந்தோம். இன்னைக்கு தான் வந்து எங்கள் ஆயாவது எடுத்து முதல் முறையாக, இல்லை இதுக்கு முன்னாடி ஒரு நாள் சுட்டேன்.
பழைய இதை போடு, பழசுகளை எல்லாம்.
இது அந்த கையில போடாத, இரு போட்டிருக்கிறேன்ல.
சுகாஸ்க்கு மட்டும் பணியாரமாமா, பணியாரம் சுட்டாச்சு.
அட கம்மந்தர் போகுது.
உங்களுக்கு என்ன வேணும்? சாப்பிடு.
என்னவாமா?
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். இங்க பாருங்க, காலையில வச்சு அந்த உருளைக்கிழங்கு குழம்பு இருக்குது. ஓகே, ஊட்டி விடுறதாம்மா ஆராதனாக்கு வேற ஊட்டி விடுறேன்.
ஊட்டுறதானதங்க. நட உள்ள நட உள்ள நட.
ஓகே, எம்ஜிஆரோட மூடு தான், அதனால ஓடுறாங்க இவங்களுமே.
ஓடு.
ஓகே, நானும் சாப்பிட போறேங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்க வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. வாங்க, சூடா இட்லியும் உருளைக்கிழங்கு குழம்பு சட்னி சாப்பிடலாம். உங்களோட ஃபேவரட் என்ன, இட்லியா தோசையா பணியாரமா அப்படின்னு சொல்லி சொல்லிருங்க. சுகாஸுக்கு வந்து பணியாரமாமா, காலையிலேருந்து பணியாரமே சாப்பிட்டுக்கிறாங்க. பணியார நாள் அப்படின்னு வச்சுக்கலாம் இன்னைக்கு. ஏன் சுகாஸ்? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு வந்து அப்புறம் வீடியோ கண்டினியூ பண்றேன்.